இடகலை, பின்கலை, சுழுமுனை, சிங்குவை, ப்ரூணன், காந்தாரி, அத்தி, அலமுடை, சங்கனி, கூகு அப்படின்னு பத்து விதமான நாடிகள்ல மூணு நாடி முக்கியமான நாடி. அந்த மூணு நாடிகள்ல இடகலை, பின்கலை, சுழுமுனை. இந்த இடகலை எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடகலையில இருந்து ஏறி தொப்புள் மார்க்கமா வந்து இங்க முடியும். வடகலை எங்க முடியும் அப்படின்னா, இடது காலில் இருந்து முடிக்கி தொப்புள் மார்க்கமா வந்து இங்க முடியும். உங்க சுழுமுனை எங்க இருக்கும் அப்படின்னா, உங்க ஆசன வாயில இருந்து தொப்புள் வழியை வந்து இங்க முடியும். இதை ஆக்டிவேட் பண்ணுவது என்னன்னா, உங்களுடைய க நெத்தி போட்டுல ஒரு கிளாண்ட் இருக்கு, அதுக்கு பேரு பிட்யூட்டரி கிளாண்டுன்னு பேரு. உங்களுடைய மூன்றாவது கண், மூன்றாவது இதயம் சொல்லுவாங்க, ரெண்டாவது இதயம் சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா கண்டக்டர் ஆஃப் the கிளாண்டுன்னு சொல்றோம். உங்களுடைய நாளமில்லா சுரப்பிகளை இயக்குவதற்கான ஒரு கிளாண்டு. இது கூடுற இடம் தான் இந்த மூணு நாடிகளும் சேர இடம் இந்த நெத்தி பொட்டு. இதை தான் என்ன சொல்லியிருக்குன்னா, கையை தொட்டு இந்த விரல்ல வைக்கலாம், இந்த விரல்ல வைக்கலாம். ஒரு ஒரு விஷயத்துக்கு மூணு விரல்ல வைக்கிறது எங்களுடைய படிப்புல இருக்கு. தூக்கம் வரலைன்னா ஒரு இடத்துல வைக்கணும், பசிக்கலைன்னா ஒன்று வைக்கணும், மூச்சு வர்றதுக்கு வைக்கிறதுன்னு எந்த விரல்ல வேணாலும் தொட்டு வச்சுக்கலாம்.